சிக்கன் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது சாப்பாட்டுக்கு மத்தியானம் சாம்பார், ரசம், அது ரெண்டுத்துக்கும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருள் கறி. அந்த கறியை இதை மாதிரி அலசி குக்கரில் போட்டுங்க. வெங்காயம், தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க இதை மாதிரி. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, பூண்டு, இஞ்சி நெசுக்கி வச்சுக்கோங்க. மிளகுத்தூள், கறிவேப்பிலை, கடுகு தாளிக்கிறதுக்கு. இப்போ அந்த கறியில் வெங்காயம், தக்காளி சேர்த்துருங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துருங்க. உப்பு, மஞ்சாத்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா வறுக்க போகிறோம். 3 விசில் 4 விசில் வெந்துடும் கறி. ஏன்னா நம்ம வறுக்கிறதுலேயே கொஞ்சம் வேகணும். இது பாருங்க, வெந்துடுச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இதை மாதிரி வேக வச்சணும். கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இப்போ இதை எப்படி நம்ம கடாயில் போட்டு வறுக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுருங்க. இஞ்சி, பூண்டு நல்லா அதை வதக்கிடுங்க. நல்லா வதக்குங்க, பச்சை வாசனை போகிற வரையும். நல்லா வதக்குனா தான் நல்லாயிருக்கும் கறிக்கு. இல்லை பூண்டு வாசனை அடிக்கும். கறிவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த கறி எடுத்து நல்லா கலக்கிட்டு அந்த கடாயில் எடுத்து சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. ரொம்ப கலராதீங்க, நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா சுண்ண பிறகு கலரலாம். இதை பாருங்கள், சுண்டிடுச்சு. இப்போ கலருங்க, உடஞ்சிரும் கறி. ரொம்ப நல்லா கலர்னா, ஏன்னா இது நல்லா வெந்துட்டுருக்கு. பாருங்க, நல்லா வெந்துட்டுருக்கு. அதனால் பொறுமையாக கலரி இறக்கிடலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல கறி தொக்கு. சாம்பாரோ ரசமாக வச்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். எவ்வளோ ஈஸியான முறையில், சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம செஞ்சிட்டோம். எதுவும் போய் கடையில் வாங்கல, கறி மட்டும்தான் கடையில் வாங்கியிருக்கோம். அதனால் ரொம்ப ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றலாம். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.